உங்களை மீட் பண்ணி ரொம்ப நாள் ஆயிடுச்சு. வாங்க பேசலாம், பழகலாம். வணக்கம் வணக்கம் நண்பர்களே. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? என்ன சாப்பிட்டீங்க? வணக்கம். ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே, வாங்க பேசலாம், பழகலாம். வணக்கம், வந்தனம், நமஸ்தே, நமஸ்கார். அப்புறம் என்ன சொல்லலாம்? வேறு எதனா சொல்லுந்தா சொல்லிக் கொடுங்க, எனக்கு அதுக்கப்புறம் தெரியாது. ஓகேங்களா? அப்பா. எட்டு திக்கும் கிழக்கு அரசாண வைத்து காலமெல்லாம் பாட்டாகும் கூட்டம் இல்லை. கொட்டட்டும். ஹாய் வணக்கம் வணக்கம் Muthukrishnan. Bye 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 bye. என்ன பாய் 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 பாய். வணக்கம் வணக்கம், நமஸ்தே, நமஸ்கார். பாய் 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 பாய். நான் முத்துகிருஷ்ணன் சாப்பிட்டாச்சா? டியூஷனில் இருக்கிற? என்ன சாப்பிட்ட? மூச்சு பிடிச்சின்னு வலிக்குதுடா வலிக்குதுடா. உங்களுக்காகவே மூச்சு பிடிச்சினாலும் பரவாயில்ல, லைவுக்கு வந்தே ஆகணும்னு இன்னைக்கு லைவுக்கு வந்திருக்கிறோம். ஃப்ரீயாக இருக்கு அப்படின்னு அப்படின்னா அது சரியாயிடுமா? அப்பா. ஹாய் ஹலோ வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? வணக்கம் வணக்கம் வணக்கம். வாங்க பேசலாம், பழகலாம். விநாயகர் சதுர்த்திலாம் எப்படி போயிடுச்சு எல்லாருக்கும்? விநாயகர் சதுர்த்தி முடிச்சு 2 நாள் லைவுக்கு வரல. ஆனால் இன்னைக்கு கேட்குறேன், விநாயகர் சதுர்த்தியில் எப்படி கொண்டாடினீங்க? வணக்கம். எங்கள் ஊரில் நாங்கள் கொண்டாடின விநாயகர் சதுர்த்தி வீடியோ உங்களுக்கு அப்லோட் பண்ணியிருக்கோம். பாண்டியன் கருணாநிதி வணக்கம், எப்படி இருக்கீங்க கருணாநிதி ப்ரோ?
நல்ல ஒரு பெயர் பாண்டியன் கருணாநிதி. வணக்கம் நண்பர்களே, வாங்க பேசலாம் பழகலாம். முதல் லைக் வந்துருச்சு. அந்த முதல் லைக் போட்ட நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. சொல்லுங்க பிரதர். என்ன ப்ரோ இன்னொரு லைவ்? ஆமாம் ப்ரோ, அது இப்போ யாருமே வரல, அதனால கட் பண்ணிட்டு மறுபடியும் இன்னொரு லைவ் வந்திருக்கேன். வணக்கம் வணக்கம், வாங்க பேசலாம் பழகலாம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இப்போதான் வந்திருக்கீங்க போது எல்லாருமே. நடக்க முடியாத கால் எது? ஃபோன் கால், கட்டல் கால். அப்புறம் ப்ரோ வேற? ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே, வாங்க பேசலாம். விநாயகர் சதுர்த்தி கரெக்ட் ஓகேவா? Okay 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 okay. சரி, நம்ம விநாயகர் சதுர்த்தியில் எப்படி கொண்டாடினீங்க? எப்படி போச்சு? சிறப்பாக இருந்ததா? ஏன்னா நம்ம விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு வந்தோம், அதுக்கப்புறம் லைவுக்கு வர முடியல. ஓகேங்களா? அதனால் இப்போ கேட்குறேன், எப்படி இருக்கீங்க? வணக்கம் வணக்கம் நண்பர்களே, வாங்க பேசலாம். உங்களை என்ன கேள்வி கேட்பது? உனக்கு என்ன தோணுதோ அது கேளு நண்பா. ஆனால் ஆன்லைனில் ஆன்சர் பண்ணுற மாதிரி கேளு, வேற என்ன கேட்டுற போகிறேன். ஓகேவா? நான் சொல்வதெல்லாம் உண்மை, உண்மையை தவிர வேறு ஒன்றும் இல்லை. இதை நீங்கள் கேட்கலாம். எந்த சப்ஜெக்டா? இந்த பாட புத்தகத்தை வந்துலாம் கேட்கக்கூடாது, ஓகேவா? ஜென்ரலாக சும்மா எதனா இதை கேளு. இந்த பாட புத்தகத்தை வந்து கேட்டு இது பண்ணக்கூடாது, ஓகே? சப்ஜெக்ட்னாலே பயமாகுது ப்ரோ, நீங்கள் வேற. பாண்டியன் ப்ரோ, நீங்கள் எந்த ஊர்? எதுவுமே சொல்லியிருக்கீங்க, பட் இருந்தாலும் இன்னொரு டைம். ஹேம்நாத் ப்ரோ லைனில் இருக்கீங்களா இல்லையா? ஆளை காணாம போகுது. எந்த கேள்வி வேணா கேளுங்க பாண்டியன், ரத்னவேல் பாண்டியன் மாதிரி கேளுங்க. பாண்டியன் கருணாநிதி, கருணாநிதி என்றாலே வந்து ஒரு கேள்வி கேட்பாரு. பேர் அந்த மாதிரி பாண்டியன் ப்ளஸ் கருணாநிதி, பாண்டியன் கருணாநிதி. அப்போ ப்ரோ மூச்சு பிடிச்சினது வேற என்ன ப்ரோ பண்ணலாம்? இந்த இடம் பின்னாடி பக்கம் சத்தியமாக முடியல, செம பெயின்.
ஹாய் ஹலோ வணக்கம். வணக்கம் நண்பர்களே, வாங்க பேசலாம் பழகலாம். பாண்டியன் ப்ரோ, என்னதான் ஏதோ கேள்வி கேட்குற நீங்கள், சப்ஜெக்ட் எந்த சப்ஜெக்ட் நீங்கள், அதுக்கப்புறம் எதுவும் சொல்ல மாட்டீங்க. கேளுங்க ப்ரோ, கேளுங்க. ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக அப்படியே நம்ம லைவை வந்து இன்ட்ரெஸ்டிங்காக கொண்டு இருப்போங்க, ஓகேங்களா? நீங்கள் கேட்குற கேள்வியை பார்த்துட்டு லைவுக்கு நிறைய பேர் வரணும், அந்த மாதிரி கேளுங்க பார்ப்போம். ஹாய் ஹலோ வணக்கம். என்ன இது ஃபுல்லாக டஸ்ட்டாக இருக்குது, ஒன்றும் முடியல. ஒரு ப்ரோ வராரு போறாரு வராரு போறாரு, யாருன்னு தான் தெரியல. நம்ம ப்ரோ யாரையுமே காணோம். ஹாய் ஹலோ வணக்கம். வணக்கம் நண்பர்களே, வாங்க பேசலாம் பழகலாம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? வணக்கம். எட்டு திக்கு நம்ம கையில் இல்லை, அர்ஜானம் வைத்துக்கும் அளவில்லா பாட்டுக்கும் இல்லை. ஏ கொட்டட்டும் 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 இல்லை. யாருன்னு தெரியுமா? யாருன்னு தெரிஞ்சா கமெண்ட் பண்ணுங்க. பாண்டியன் கருணாநிதி எங்கே போனீங்க? ஆளை காணா. ஹேம்நாத் ப்ரோ ஆளை காணா. எங்கே தான் போகிறாங்க வராங்கன்னு தெரில. எந்த ஒரு கேள்வியும் கேட்க மாட்றாங்க. ஓ, இதுக்கெல்லாம் ஜேம்ஸ் வந்தால் தான் அதுக்கு ஆன்சர் கிடைக்கும் கண்டிப்பாக. இன்னைக்கு ஜேம்ஸ் வருவார். ஹேம்நாத் ப்ரோ, ஜேம்ஸை வர சொல்லலாமா? ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே, வாங்க பேசலாம் பழகலாம்.
லைவ் பார்த்துட்டு இருக்கும் தயவுசெய்து என்ன பண்ணுறீங்க, கமெண்ட் பண்ணுங்கள். தயவுசெய்து கமெண்ட் பண்ணால் தான் வந்து யார் பார்க்குறீங்கிறது தெரியும். அதை விட்டுட்டு சும்மா நமக்கு தெரிஞ்சவங்க லைவ் பார்க்குறீங்க, அதை வந்து நேம் கமெண்ட் பண்ணால் தானே தெரியும் யார் பார்க்குறீங்கன்றது, புரியுதுங்களா? கமெண்ட்டே பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்க. அப்படி பார்க்கக்கூடிய மூஞ்சா இது? சொல்லுங்க பார்ப்போம். கமெண்ட் பண்ணுங்கள். கமெண்ட் பண்ணால் தான் வந்து யார் பார்க்குறீங்கிறது தெரியும். நீங்கள் சரி, நான் எதுவும் கேட்கல, கேட்ட கோச்சின்னு ஓடிடுறீங்க. இதுக்கப்புறம் உங்களோட விருப்பம், கமெண்ட் பண்ணுறதும் பண்ணாததும். அப்போ கருணாநிதி ப்ரோ எங்கே ப்ரோ இருக்கிறீங்க? ஆளை காணா. ஹாய் ஹலோ வணக்கம். ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே, வாங்க பேசலாம் பழகலாம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? அப்பா செம்ம வலி வலிக்குது, என்ன பண்ணுறதுன்னு தெரில. ரோலான் தடவுனா எரிச்சல் கொடுக்கும், இருந்தாலும் தடவி பார்ப்போமா? ரோலான் தடவி பார்க்கலாம் இருங்க உங்களுக்காக இப்போ. ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே, வாங்க பேசலாம் பழகலாம். இன்னும் யாரையுமே காணா. திவ்யா பார்கவி ஆளை காணா. ஹேம்நாத் குமார் வந்து ஓடிட்டாரு. பாண்டியன் கருணாநிதி ஆளை காணா. அப்புறம் வந்து ஹபீத் அண்ணா ஆளை காணா. நக்குலண்ணா ஆளை காணா. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா துரைசிங்கம் ஆளை காணா. அஸ்வந்த் ஆளை காணா. அப்புறம் வந்து நிறைய பேர் ஆளை காணோம். எங்கே தான் போயிடறான்னு தெரில. ஒருவேளை நம்ம லைஃபுக்கு சரியாக வராதனால எல்லாமே வந்து நம்மளை விட்டுட்டு வேற ஆளை பிடிச்சிட்டாங்களோ அப்படின்னு தோணுது. இருங்க, நான் கொஞ்சம் ரோலான் தடவுறேன், ஒன்றும் முடியல.
ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே, வாங்க பேசலாம் பார்க்கலாம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? வணக்கம் வணக்கம். வணக்கம் நண்பர்களே, வாங்க பேசலாம் பழகலாம். ரோலான் தடவியாச்சு. இதுக்கப்புறம் அந்த எரிச்சல் வந்து அப்படியே அப்படி எரியும். அப்படியே அந்த பெயின் இருக்கிற இடம் ஃபுல்லாக எரியும். பார்ப்போம் எப்படி இருக்கும் பார்ப்போம். ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே, வாங்க பேசலாம் பார்க்கலாம். உங்கள் பார்த்திபன். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். முதல்ல கமெண்ட் பண்ணுங்க, நீங்கள் எந்த ஊர்லேருந்து பார்க்குறீங்கன்னு. நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது பார்த்திபன் வள்ளி சேனல். உங்களுக்காக இதோ இந்த திரைப்படத்திலிருந்து போடல் இப்போது திரையிடப்படுகிறது. நீங்கள் கண்டு கொள்ளுங்கள். ஹாய் ஹலோ வணக்கம். பாலா வாழை காணா. பாலா எங்கே போனா? நேற்று வாட்ஸ்அப் பண்ணி லைவ் வரலையா லைவ் வரலையான்னு கேட்டான். இன்றைக்கி ஆளை காணா, எங்கே போயிருக்கான் தெரில. நேற்று அவன் கேட்கும் போதெல்லாம் ஹாஸ்பிட்டலில் இருந்தான். ஒருவேளை நேற்று ஆன்சர் பண்ணணும்னு கோபித்து கொண்டானோ பாலா. பாலா. ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே, வாங்க பேசலாம் பழகலாம். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது இருக்குமா? எட்டுக்கு நம்ம கையில் இல்லை நானே. நீங்களா கமெண்ட் பண்ணுற வரையும் நான் எதுவுமே பேசவே மாட்டேருங்க. நானும் சைலண்டாக இருக்கேன். சும்மா லைவ் வச்சு தூங்கிடலாமோ? ஆ அதான் பண்ணணும்னு நினைக்கிறேன். லைவ் வச்சுட்டு படுத்துடணும்.
நீங்கள் கமெண்ட் பண்ணுற வரையும் நான் பேசக்கூடாதுன்னு சொல்லியிருக்கேன். நீங்கள் கமெண்ட் பண்ணால் தான் நான் பேசுவேன். அது வரையும் நானும் சும்மா தான் இருப்பேன். யாரும் வர மாட்டாங்க போது. இப்போ நம்ம லைவை கட் பண்ணிட்டு தூங்கிடலாம்.